கிளி ஜோசியம் கிளி ஜோசியம் கைரேக கிளி ஜோசியம். ஏ கிளி, I come.
ஐயா கிளி ஜோசியம் பாக்குறீங்களா? கிளி ஜோசியம், கிளி ஜோசியமா, கிளி ஜோசியம் வந்து பாருங்க. நம்ம கிளி எவ்வளவு சூப்பரா இருக்கு. கிளி ஜோசியம். வணக்கம் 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 ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்
யாரு?
ஐயா. நான் தான் என்ன தெரியல,
என்னத்த உனக்கு தெரியல ஐயா? எனக்கு தெரியாது ஐயா. யார் நீங்க?
உங்க தொகுதி வேட்பாளர் ஐயா, நம்ம கடலூர் தொகுதி ஐயா.
எந்த தொகுதி ஐயா? ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஆனா கிளி ஜோசியம் பாருங்க
அதான் நீ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு கிளி ஜோசியம்னு. சரி, அதான் நம்ம கிளி நமக்கும் நம்ம சின்னத்து நிக்கிறோம். சரி பார்ப்போம், கிளி ஜோசியம் பார்ப்போம்.
ஐயா, பாருங்க நல்லா எடுத்து போடணும் நம்ம கிளி.
நம்மளோட பழம் பழுக்கமா இல்லை இந்த அடிக்கிற வெயிலுக்கு வெம்பி போமான்னு தெரியல.
தெரியலையா, பாத்துருவோம். கிளி ஜோசியம் மூலியமா பாத்துருவோம்
ஆனா கிளியை பார்த்தா ஒன்றும் அந்த அளவுக்கு ஒருத்தா தெரியலையே ஐயா.
ஐயா. நம்ம கிளி சூப்பரான கிளி, ஹெல்த்தியான கிளி, நல்ல பர்ஃபெக்டான கிளி. சீட்டு எடுத்து போட்டானா அப்படி நடக்கும் ஐயா. ஏன் போன எலெக்ஷன்ல ஜிக்கு எடுத்து போட்டு கரெக்டா சொல்லிச்சு என் கிளி, வந்து நின்னார்ல.
அப்படியா?
ஆமா ஐயா, அந்த மாதிரி கிளி ஐயா.
சரி, நம்மளும் பார்ப்போம். அப்ப
பாருங்க ஐயா, கிளி ஜோசிய பாருங்க.
ஏகாதேசிங்கிற ஒரு சிங்கத்துக்கு சீட்டு எடுத்துக்குறா என் சங்கவி.
அம்மா ஐயா வந்திருக்காக, நீ ஐயாவுக்கு ஒரு நல்ல சீட்டு எடுத்து போடு. கிளி கிளி நீங்க கையில எடுத்துக்குது, கிளி நீ கையில எடுத்துக்குது.
ஐயா என்ன கையில எடுக்குது?
இப்பதான் உன்னை பெருமையா பத்தி சொன்னேன், கையில எடுத்துக்கிறது வாயில எடு. ஐயாவுக்கு ஒரு நல்ல சீட்டை போடு. ஐயா தேர்தல நிக்கிறாரு, ஐயா வருவாரா வரமாட்டாரா? பழம் பழுக்குமா பழுக்காதா? அடிக்கிற வெயில்ல வெம்பி போகுமா கெட்டு போகுமா? நல்ல ஒரு கிளியை எடுத்து சொல்லுமா.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோஷமெல்லாம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல.
இந்த சீட்டு நல்ல சீட்டா? ஐயாக்கு உகந்த சீட்டா? இந்த சீட்டை எடுத்து பிரிச்சு பார்த்தா உள்ள ஐயாக்கு சுகமான செய்தி கிடைக்குமா? நல்லபடியா செய்தி கிடைக்குமா? நீ சொல்லு தங்கம். அப்புறம் என்னய்யா, கிளியே உத்தரவு கொடுத்துருச்சு ஐயா. ஐயாக்கு வந்தது நாமோ நாமோ நாமோ.
அண்ணனுக்கு வந்திருக்கிறது.
ஏயா நாமத்தை காட்டுற.
கிளி ஜோசியம் பார்க்க வந்தா நாமத்தை காட்டுற. நான் பழம் பழுக்கம் நினைச்சிட்டு வந்தா நீ நாமத்தை காட்டி என்னைய தோக்கடிக்க பாக்குறியா?
ஐயா ஐயா சூரிய உஷ்ணம் அதிகமா இருக்கு, சூரியன் உதிக்கிற தசை, உங்களுக்கு நாமம் தான். உங்க பழம் பழுக்காது, வெம்பி போகும், கெட்டு போகும்.
அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க.
என்ன உங்க கிளி ஜோசியம் பார்க்க வந்து நம்பிக்கையா எடுத்து கொடுப்பீ அப்படின்னு பார்த்தா நீங்க நாமத்தை காட்டுறிய.
ஐயா கிளி ஜோசியத்தை பத்தி பழிக்காதீங்க, நம்ம கிளிய பத்தியே பழிக்காதீங்க. நம்ம கிளி சொன்னா நடக்கும். சூரியன் உச்சத்துல உதிக்கிறான், அடிக்கிற சூரியன் ஒரு இடத்துல கூட எதுவுமே வளர முடியாது, எல்லா இடத்துலயும் சூரியன் தான். உங்க பணம் பழுக்காது, உஷ்ணத்துல கெட்டு போகும், வெம்பி போகும். ஐயா நம்ம கிளி கரெக்டா சொல்லிருக்கு உங்களுக்கு. அவ்வளவுதான் ஐயா.
நாமந்தாயா நாமந்தாயா நாமந்தாயா.
இந்த கிளி தானே சொன்னுச்சு, இந்த கிளியை நான் உண்டுமே பண்றேன்.
கிளி ஜோசியம் பாக்கலையா? கிளி ஜோசியம், கிளி ஜோசியம், கிளி ஜோசியம்.
Stop stop stop.
Madam சொல்லுங்க மேடம்.
நேத்து வந்து இங்க ஒரு வேட்பாளருக்கு ஒருத்தர் ஜோசியம் பார்த்தாரு, அது நீங்களா?
ஆமா மேடம், நான் தான் madam.
Okay, you are under arrest.
Madam என்ன மேடம் திடீர்னு வந்து அரெஸ்ட்னு சொன்னா எதுக்கு மேடம் அரெஸ்ட் பண்றீங்க?
விலங்குகள் தடை சட்டத்துக்கு கீழே நாங்க வந்து உங்களை அரெஸ்ட் பண்றோம். உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நீங்க வந்து ஒரு பறக்க வேண்டிய ஒரு கிளிய வந்து கூண்டுல அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துறீங்க.
ஐயோ மேடம், 15 வருஷமா இங்கேயே தான் மேடம் கிளி ஜோசியம் சொல்றேன். அப்பெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. நேத்து அந்த வேட்பாளர் வந்து டிஃப்ரெண்டா ஓட்டு கேட்கறேன்னு சொல்லிட்டு கிளி ஜோசியம் பண்ணாரு. என் பொழப்புல மண்ணாரி போயிட்டாரு. ஏன் மேடம் இந்த வேட்பாளர்களுக்கெல்லாம் பஜ்ஜி போடுறேன் பரோட்டா போடுறேன்னு சொல்லிட்டு வேட்பாளர்கள் வந்து ஓட்டு கேட்டா போறல, கிளி ஜோசியம் பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த கிளியை வச்சு நான் ஜோசியம் பார்த்துனுக்கிறேன், என் பொழப்ப நடத்தினுக்கிறேன். இப்ப என் குடும்பத்துக்கு நான் என்ன பண்றது, என் பொழப்புக்கு என்ன பண்றது? ஏன் மேடம் இந்த வேட்பாளர்கள் இப்படி பண்றாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் புலம்புல நீ எது சொல்றதுன்னா ஸ்டேஷன்ல வந்து சொல்லு. நட ஸ்டேஷன்.
போனதே போனதே என் பைங்கிளி வானிலே.